ரட்சிக்க வல்லவரே ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த புதிய நாளிலே நாம் தொடங்குவோம். எசேக்கியேல் முப்பத்தி எட்டு இருபதிலே நாம் வாசிக்கும் போது, கர்த்தர் என் என்னை ரட்சிக்க வந்தார், ஆகையால் எங்கள் ஜீவனாலெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே என் கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவேன் என்று எழுதி வைத்தான் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நம்முடைய ஆத்துமாவை அழிவின் குழியிலிருந்து விலக்குவது நமக்கு மிகுந்த நன்மைக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும். கர்த்தர் நம்முடைய சரீரத்தையும் நேசித்து அதையும் அழிவின் குழியிலிருந்து விலக்கும் போது நம்முடைய சரீரமாகிய சந்தோஷம் இரட்டிப்பாகும். எவ்வளவு ஆபத்துகள், நெருக்கங்கள், துன்பங்கள் வரும்போது அதிலிருந்து தேவன் காப்பாற்றும் போது அதில் இருக்கிற சந்தோஷம் மிக மிக அதிகமாயிருக்கும். அந்த சந்தோஷம் இரட்டிப்பாகும். அதோடு கூட கர்த்தர் நம்முடைய சரீரமாகிய கூடாரத்தை நேசிக்கிறார். நம்முடைய சரீரத்தில் உள்ள வியாதியை குணப்படுத்தி அதில் உள்ள பழுதுகளை எல்லாம் நீக்கி போடுகிறார். பாவத்தின் சம்பளம் மரணம், பாவத்தினால் வியாதியும் வியாதியினால் மரணமும் உண்டாகிறது. கர்த்தர் நம்முடைய சரீரத்தில் காணப்படுகிற வியாதிகளை குணப்படுத்துகிறார். எசேக்கியேல் இந்த சத்தியத்தை பற்றி புரிந்து கொண்டு, என் பாவங்களை எல்லாம் உமது முகத்துக்கு பின்னாலே எறிந்து விட்டீர் என்று சொல்லி அங்கே சொல்லுகிற அந்த நல்ல வார்த்தையை நாம் பார்க்கிறோம். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் நாம் சரியா இருப்போம். அவர் ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதை விரும்புவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.